நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்துக்கு இப்போது யூஏ சான்றிதழ் கிடச்சிருக்கு சென்சார் போர்டில். எதற்காக யூஏ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிறைய அதிரடியான சண்டை காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறதுனால படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட நீளம் வந்து ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சி நிமிடங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படிங்கிறது தான் இப்போல்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேருக்கு பொறுமை இல்லை. தலைவரோட ரசிகர்கள் பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவங்க வந்து தலைவரை நாள் முழுக்க வேணாலும் பார்த்துட்டே இருப்பாங்க. பட் ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்தவரையும் அந்த படம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இருந்தால் தான் அதை வந்து ரசித்து பார்க்குறாங்க. மூணு மணி நேரம் எடுத்து வச்சுட்டுலாம் ரொம்ப மக்களை வந்து சோதிக்கிற படங்கள்லாம் சமீபத்தில் வெளியாச்சு. அதனால் ரெண்டரை மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த டைமிங் தான். சென்சார் போர்டில் இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கிறதா தான் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ வேட்டையன் திரைப்படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடித்து போன ஒரு படமாக இருக்கும். ரசிகர்களை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் இந்த படம் வந்து ரொம்பவே பிடித்து போன ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.